வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் புரட்சி நடிகர், கலை உலக நாயக்கர், திரையுலக நாயக்கர் பாரத் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் புரட்சி நடிகர் பாரத் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் சென்னை தொடங்கி உலகமெங்கும் கொண்டாடுகிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் விழா. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் கொண்டாடும் மாபெரும் இனிய கொண்டாட்டத்தின் வரிசையில் ஜனவரி பதினேழு வெள்ளியன்று மாலை ஐந்து மணி அளவில் மேற்கு மாம்பலம் சீனிவாசா திரையரங்கு அருகே சக்கரவர்த்தி திருமகள் எம்ஜிஆர் ரசிகர்கள் மன்றம் சார்பாக புரட்சி மன்னர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக சைதை பகுதி மற்றும் மேற்கு மாம்பலம் பகுதியின் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் மாபெரும் கொண்டாட்டமாக கேக் கட் செய்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கொண்டாடினார்கள். சக்கரவர்த்தி திருமக்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள் மன்றம், புரட்சி மன்னர் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் நற்பணி மன்றம், சக்கரவர்த்தி திருமக்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள் நற்பணி சங்கம் சார்பாக புரட்சி மன்னர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் விழா சிறப்பு கொண்டாட்டத்தின் பொழுது கேக் கட் செய்து லட்டு மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாளில் கலந்து கொண்ட எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டவர்கள் வெற்றி தேவன் எம்ஜிஆர் பக்தர்கள், லட்சியவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள், நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் சைதை பகுதி மேற்கு மாம்பலத்தை சேர் பகுதியைச் சேர்ந்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது இனிய பிறந்த நாள் விழாவினை சிறப்பித்தார்கள்.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடிய சக்கரவர்த்தி திருமகள் எம்ஜிஆர் ரசிகர்கள் நற்பணி சங்கம் மேற்கு மாம்பலம், புரட்சி மன்னர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சைதை பகுதியைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் இரு மன்றங்களும் இணைந்து சிறப்பாக கொண்டாடிய அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சக்கரவர்த்தி திருமகள் எம்ஜிஆர் நற்பணி சங்கத்திற்கும் புரட்சி மன்னர் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்திற்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது. எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது. <laughs>